அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம தினை அரிசி வச்சு ரெண்டு வகையான இனிப்பு மற்றும் காரம் குழிப்பணியார ரெசிபி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி. இது ஒரு லைட்டு டின்னர் சொல்லலாம், இல்லை ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் லைட்டாக நம்ம வேணும்னா இதுவுமே கூட செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் நம்ம ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனலில் டீட்டெயில் வீடியோ போகிறோம். ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னுடைய பழைய வீடியோஸ்லாம் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் இருக்குது. ஸோ கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சிம்பிளோடு வரும். Welcome to my channel Kartheka's Kitchen. நம்ம எந்த சமையல் செஞ்சாலும் அதில் ஒரு அன்போடு சமைக்கும் போது ஒரு சாதாரண சமையல் கூட ஒரு சூப்பர் டூப்பர் சமையலாக ஆகிடும். ஸோ கண்டிப்பாக எந்த சமையலும் ஒரு லவ்வோடு சமைச்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். ஸோ நம்ம இப்போ வந்து தினை அரிசி ஒரு பெரிய கப் அளவு தினை அரிசியை வந்து நம்ம வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுக்கலாம். எப்போவுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, சிறுதானிய அரிசி கொஞ்சம் நல்லா எந்த அளவுக்கு ஒரு ஃபோர் ஹவர்ஸுக்கு மேலே ஊறினா தான் ரொம்பவே சூப்பராக அதோடைய அதாவது அதோடைய இயற்கையான சத்துக்கள் வந்து அப்படியே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம இதை வந்து இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு நல்ல ஃபைவ் ஹவர்ஸ் ஊறினதுக்கப்புறமா அதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம வந்து நல்லா வந்து அதை அரைச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப சத்தானதுங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சிறுதானியம் நம்ம உடம்புல இப்போ சேர்த்துக்கோமோ ரொம்பவே நல்லது. ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு மட்டும் சேர்த்து அதை நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாமல் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ நம்மளுக்கு இந்த அளவுக்கு திக்காக அரைச்சா போதும். ஸோ நல்லாவே திக்காக அரைச்சிட்டோம். இப்போ நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிடலாம். ஸோ இதை நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து இதில் ரவை மட்டும் போட்டு கூட நீங்கள் வந்து அப்படியே செய்யலாம். இல்லை இதில் வந்து தோசை மாவு இருக்குங்க வீட்டில் அப்படின்னாலும் நீங்கள் புளி அதாவது ரொம்ப புளிச்ச தோசை மாவு ஊற்றாமல் நார்மலாக ஒரு தோசை மாவு இருக்கும் இல்லையா, புளிக்காத தோசை மாவு, அந்த தோசை மாவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவில் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஒரு ரெண்டு கரண்டி. ஸோ அது கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு கரண்டி ஆட் பண்ணி நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இன்னொரு பாத்திரம் இது பண்ணி நம்ம வந்து காரத்துக்கு தனியாக எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டும் இந்த மாதிரி கிண்ணம் வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம கொஞ்சமாக வெல்லம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இவங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு சின்ன கப் அளவு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இது லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி அதை வந்து அதை லைட்டாக அதை வந்து மெல்ட் ஆனாலே போதும். அதாவது அடுப்புலலாம் வைக்க வேணாம். கொஞ்சம் லைட்டாக அதை வந்து கரைச்சி விட்டுட்டு அந்த தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே வந்து ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் முந்திரி பருப்பு இந்த மாதிரி பொடியாக நறுக்குனது ஒரு சின்ன கப்பை எடுத்துக்கலாம். அண்ட் அதே சின்ன கப் அளவு நம்ம தேங்காவும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி குழிப்பணியாரம் இந்த மாதிரி செய்யும் போது வெல்லம் வந்து நீங்கள் காசி ஊற்றக்கூடாது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வெல்லம் காசுனிங்கன்னா அந்த மாவு வெந்துரும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம அந்த மாதிரி காசி ஊற்றாமல் ஜஸ்ட் அது மெ அதை அந்த வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா நான் அதை ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குழிப்பணியாரம் நல்லா சூடு ஏற்றிட்டு நம்ம நெய்யை வந்து நல்லா வந்து ப்ரஷ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் எண்ணெய் எண்ணெய் ஊற்றுறத விட நெய் சூப்பராக இருக்கும். அதாவது நம்ம இனிப்பு செய்யும் போது ஸோ நெய் ஊற்றிட்டு இந்த இனிப்பு இதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு ரெசிபினே சொல்லலாம். எப்போவுமே வந்து சிறுதானிய அரிசி என்றைக்குமே வந்து ரொம்ப சத்து. ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா திணை அரிசிலையுமே இந்த திணை, அதாவது சாரி எல்லா சிறுதானிய அரிசிலையுமே நம்ம திணை அரிசி வந்து ஒரு ஸ்பெஷல்னே சொல்லலாம். திணை அரிசி ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நம்ம அப்படியே வந்து இதை வந்து திருப்பி போட்டுடலாம். ரொம்பவே பார்க்கவே சூப்பராக இருக்குது. நம்மளுடைய திணை அரிசியில் இனிப்பு குழி பணியாரம் நம்ம வந்து பண்ணுறோம். இனிப்பு குழி பணியாரம் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து ஒரு தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து நம்ம காரம் அந்த இதுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ண வெங்காயம், பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா, அதை வந்து ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க, ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லியை வந்து பொடியாக கட் பண்ணி அதையும் வந்து சேர்த்துக்கலாம். காரமும் ரொம்ப ஈஸி தான், டக்குன்னு நம்ம வந்து பண்ணிடலாம். ஸோ இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வெங்காயம்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அதுக்காக அந்த உப்பு. இப்போ நம்ம குழிப்பணியாரக்கல்லை வந்து இது பண்ணிவிட்டு இதுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றலாம், இல்லை நெய்யில் கூட சுடலாம். ஆனால் வந்து காரத்துக்கு வந்து எண்ணெய் ஊற்றுனிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குழிப்பணியாரம் இதில் வந்து நம்ம வந்து ஊற்றிடலாம். ஸோ எனக்கு சின்ன வயசுலேருந்தே குழிப்பணியாரம்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் இப்போது ரீசெண்ட் டைமில் வந்து என்ன சொல்கிறது, நிறைய அந்த ஃபுட் க்ரேவிங்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து இந்த குழிப்பணியாரம்லாம் ஒரு ஒன் ஆஃப் the ஃபேவரட்னே சொல்லலாம். ஸோ உங்களுக்கும் அந்த ஃபுட் க்ரேவிங்ஸ் இருக்கும் போது இது மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் வந்து அதுவும் நம்ம ஹெல்த்தியாக அதை வந்து ஆரோக்கியமாக நம்ம சமைக்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து சோம்பேறித்தனம்லாம் படாமல் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ஃபேமிலிக்கு வந்து செஞ்சு கொடுக்கும்போது அது ஒரு தனி வகையான ஒரு சந்தோஷம்னே சொல்லலாம். ஸோ இதுவும் வந்து சூப்பராக வந்து இது மேலே கூட நீங்கள் நெய் வந்து இது மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரொம்ப ஆரோக்கியமான ஒரு குழிப்பணியாரம் நம்ம ஸ்வீட் அண்ட் காரம் ரெண்டுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரமான கார சட்னி நல்லாயிருக்கும், இல்லை தக்காளி சட்னி நல்லாயிருக்கும், இல்லை காரமான தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும், சாம்பார், தேங்காய் சட்னி, புதினா சட்னி எல்லாமே கலந்த மாதிரி கூட நீங்கள் வந்து இது பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒரு லைட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். அதாவது பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப லைட்டாக இருந்தால் எனக்கு போதும், ரொம்ப ஹெவியாக வேணான்னா நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை ஒரு லைட்டான டின்னர், காலையில் நான் நிறைய சாப்பிட்டேங்க, லைட்டாக டின்னர் போதும்னா இது மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இல்லை ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வர டைமில் நம்ம ஒரு ஸ்நாக்ஸாகவும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். எப்படி உங்களுக்கு தோணுது. ஆனால் வந்து இந்த அரிசி மட்டும் முன்னாடியே ஊற வச்சு நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அதுக்கேற்றதுக்கும் கொஞ்சம் முன்னாடி நீங்கள் வந்து இதை அரைச்சி மட்டும் ரெடியாக வச்சுக்கோங்க அந்த மாவை. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான கார கோழி பணியாரமும் ரெடி வித் தேங்காய் சட்னி, இனிப்பு கோழி பணியாரமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் ஃபேமிலிக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சிறுதானிய அரிசி ரொம்ப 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 நல்லது. அதுவும் திணை அரிசி ரொம்ப ரொம்ப நல்லது.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இதே மாதிரி டீட்டெயில் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் டீட்டெயில் வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம், டாட்டா, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.